வணக்கம். ஒரு கதை பார்க்கலாங்களா? ஒரு சீடர் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கப்ப மனநிலை சரியில்லாதவரை ஒருத்தரை பார்க்குறாரு. இவருக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுமே அப்படின்னு அவர் மனசில் தோணிகிட்டே இருக்கு. அவரை கூட்டிட்டு குரு கிட்ட போறாரு. குரு சொல்றாரு, அவரை அப்படியே விட்டுருங்க, சாப்பாடு கொடுங்க, தண்ணி கொடுங்க, சாப்பிடுன்னு கூட நீங்கள் சொல்லாதீங்க. அவர் என்ன பண்ணட்டுமோ அதை பண்ணட்டும், நீங்கள் அவர் என்ன பண்ணினாலும் எதிர்வினை பண்ணாதீங்க அப்படின்றாரு. சீடர்கள் அதே மாதிரியே குரு சொன்னதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு நாள் அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர் வந்து எனக்கும் தியானம் சொல்லித் தரீங்களான்னு கேட்குறாரு. இன்னமும் புத்தரில் வழிகளில் இது ஒரு பயிற்சியாக இருக்குங்களாம், எதிர்வினை புரியாதிருத்தல். இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு நம்மளை சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் சில சமயங்களில் நடந்துக்கிற விஷயங்கள் நமக்கு உடன்பாடே இருக்காது. அதை போய் நம்ம சொல்ல நினச்சோம், எதிர்வினை புரிஞ்சோன்னா அது தீனி போட்ட மாதிரி ரொம்ப அதிகமாயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எதிர்வினை புரியாமல் இருப்போம். நாம் நம்ம எனர்ஜியை சேவ் பண்ணிக்குவோம்.